அப்போது நமக்குள்ளே வந்திருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் யார் காரணம்? கடவுள் காரணமா? கடவுள் ஒருவனையும் சோதிக்கிறவர் அல்ல, அவர் தீமையினால் சோதிக்கிறவர் அல்ல என்று எழுதப்பட்டிருக்கு இல்லையா? அப்படி இருக்க எல்லாத்துக்கும் நாம தான் காரணங்கிற அந்த விழிப்புணர்வு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது எல்லாத்துக்கான தீர்வே நமக்கு கிடைச்சிரும். கடவுள் நம்மளை சோதிக்கலை, நாம் தான் சோதனையை உருவாக்கி கொண்டோம். இதிலிருந்து தப்பித்து நீங்கள் நல்லா வாழணும். எப்படி? உன் ஆத்மா வாழ்கிறது போல் நீ எல்லாவற்றிலையும் வாழ்ந்து சுகமாக இருக்கணுமா? நியாயப்பிரமாணம்னு அவர் கொடுத்துருக்காரு பாருங்க, இதை செய் இதை செய்யாதன்னு. அப்படியே வாழ்ந்தால் உண்மையில் இப்பிரபஞ்சத்தை நம்ம அசைக்க முடியும். எப்படி? இயேசு செஞ்சது போல் செய்ய முடியும். இதெல்லாம் செய்கிறீங்களோ இல்லையோ, இதெல்லாம் நடக்குதோ இல்லையோ, ஆனால் நம்முடைய ஆத்மாவுக்கு தீங்கு இல்லாமல் முதல் மனுஷன் எப்படி இருந்தானோ அது மாதிரி மாற முடியும். இப்போ அந்த முதல் மனுஷங்கிட்ட என்ன நடந்தது? பிதா உடல் கொடுத்தார், பிதாவாக இருந்தார். உயிராற்றல் கொடுத்தார், பரிசுத்த ஆவியாக இருந்தார். அவனுக்கு ஒரு சத்தத்தை கொடுத்தார். அவர் சொல்லுகிற சொல்லே செயலாகிற மாதிரி. இருதயத்தின் நிறைவு வாய் பேசும் இல்லையா? அந்த வாயின் வார்த்தைப்படியே ஆக கடவுதுன்னார். அப்போ சொல்லால் தான் எல்லாமே செயலாகுது. முதல் மனுஷனை உருவாக்கும் பொழுது அந்த மனுஷனுக்கு ஜீவ சுவாசத்தை அவர் நாசியில் ஊதும்போது அந்த மனுஷனுடைய உடல் அமைப்பு ஒளி உடம்பாக மாற்றப்பட்டது. வெறும் மண் இல்லைங்க. இப்போ இருக்கிற நம்ம பார்க்குறோமே மாம்சம், எலும்பு, ரத்தம், சதை, உணர்வு, கோபதாபங்கள், இதெல்லாம் அந்த மனுஷனுக்கு கிடையாது. இதெல்லாம் இல்லாமல் கடவுள் தன்னுடைய ரூபத்திலையும் சாயலுமா அவனை உருவாக்கினார். அவனுடைய தேகத்தை அவனே பார்க்கல, அவனுடைய மாம்சத்தை பார்த்ததே கிடையாது. முழுக்க ஒளி உடம்பாக இருக்குது. எப்போ அது மாறுச்சுன்னா, கடவுள் ரெண்டு சாய்ஸ் கொடுத்தாரு. உன் விருப்பப்படியும் வாழ்ந்துக்கலாம், என் விருப்பப்படியும் வாழ்ந்துக்கலாம். அவன் என்னுடைய விருப்பத்தின்படி நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு. அதுவும் நல்லது தான் பாருங்கள். கடவுள் விருப்பப்படியே வாழறேன்னு சொல்லி கடவுளுக்கு உண்டான மகிமையெல்லாம் பார்த்து அது எனக்கும் கிடைக்கணும் அப்படின்னு எண்ணினார்னாக்கம் லூசிஃபர்னு ஒருத்தர் அப்படி இருந்திருக்கார் இல்லையா? அவர் கீழே தள்ளப்பட்டார்லாம் எழுதப்பட்டிருக்கு. அது மாதிரி ஆகிறத காட்டிலையும் முதல்ல தன்னுடைய சுய விருப்பத்திலே வாழ்ந்து இப்போ எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம் இல்லையா? இதிலிருந்து போதும் இந்த வாழ்க்கை, நான் நிறைவு பெற்றுட்டேன், எனக்கு இந்த வாழ்க்கை நீ வேண்டாம், கடவுளோடு சேர்ந்து வாழ போகிறேங்கிற விருப்பத்தோட இப்போ நம்ம கடவுள் சத்தத்துக்கு கீழ்ப்படியும் போது திரும்பவும் தவறு செய்ய வாய்ப்பு வராது இல்லையா? அதனால் அவன் விருப்பத்துக்கு வாழ்கிறதுக்கு கடவுள் ஓ தாராளமாக நீ வாழ்ந்துக்கலான்ட்டார். வாழ்ந்துக்கலான்னு சொல்லி அவரும் அவனுள்ள தான் இருந்தார். அதே ஒளி உடம்போட கடவுள் ரூபமும் சாயலுமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எதை செய்யாத எதை செய்யக்கூடாது என்கிற அந்த விழிப்புணர்வு அவனுக்கு கொடுத்துட்டு அவனுக்குள்ளே இருந்தார். தன்னுடைய விருப்பத்தை முன் வச்சு கடவுளே உன்னுடைய செயல் எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவன் செயல்படும் போது தான் அதுக்கப்புறம் கடவுள் அவனுள்ளேருந்து ஆற்றலை வெளியே எடுத்துக்கிட்டார், ஒளியை வெளியே எடுத்துக்கிட்டார். அந்த ஒளிமயமாக இருந்த அந்த மனுஷன் கடவுளுடைய ரூபம் கிடைச்சிது. சாயலுமாக இருந்த அந்த சாயலை வெளியே எடுத்துட்டார். அதுதான் ஒளி உடம்பு. நம்ம போல தான் கடவுளுக்கும் உடம்பு இருக்கானா? இல்லை, கடவுள் வந்து ஒளியாக இருக்கிறாரு. அவர் தேகம் ஒளி தேகம், அவர் ஒளி தேகமாக இருக்கார். ஒளியை நம்ம கண்ணால் பார்க்க முடியும்னா பார்க்க முடியாது. அதே போல் அவருடைய சத்தத்தை நம்ம காதால் கேட்க முடியுமா? அதுவும் முடியாது. இது ரெண்டுமே வனாந்தரத்தில் மோசேயின் காலத்தில் நடந்தது. கடவுள் பேச்சை நாங்கள் கேட்கணும்னு மக்கள் கேட்கும்போது அவர் பேசும்போது அந்த சத்தம் இடிமுழக்கத்தின் சத்தமாக இருந்ததுனால காதில் கேட்குற சக்தி இல்லாதனால எல்லாம் ஓடி போகிற அளவுக்கு ஆயிட்டாங்க. அவர் வந்து நிற்கும்போது அந்த மலை பற்றி எரிஞ்சு அதை பார்க்கறது கண்ணில் ஒளி பத்தலை. சப்தமும் அந்த வெளிச்சத்தையும் நாங்கள் பார்க்கல, மோசே இனிமேல் நீயே பார்த்து சொல்லுன்னு ஓடிட்டாங்க. மோசேயும் சாதாரண மனுஷன் தானே, அவனால் முடிஞ்சது இல்லையா? ஏன் முடிஞ்சுன்னா கடவுளுடைய சத்தத்துக்கும் நீதிக்கும் அந்த காலத்தில் அவர் கீழ்பட்டு இருந்தார். அதனால் அவருக்கு அதை பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய சக்தியை கொடுத்துருந்தார். இதுலேயும் விசேஷமானவன் ஆதாம். அவருடைய நேரடி ரூபத்திலையும் சாயல்லையும் வந்த முதல் மனுஷன். அதிகாலையில் தோட்டத்தில் கர்த்தர் வருவாராம், அவருடைய சத்தத்தை கேட்டு அவரோட கூட பேசி கொண்டிருப்பானா ஆதாம் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. கடவுள் சொன்னாராம் ஆதாம் கிட்ட, எல்லாவற்றுக்கும் நீ பேரிடுன்னு. அவன் பேரிட்டு தானா இதெல்லாம். எப்போ மனுஷன் தன்னுடைய விருப்பத்தை எடுத்துக்கும் போது அந்த பரிசுத்த ஆவிங்கிற அந்த ஒளி வெளியேறிச்சு. ஆதாம்ங்கிற ஆத்ம ஜீவன் மட்டும் அவங்ககிட்ட இருந்தது. ஆதாம்ங்கிற மாம்ச கண்ணு திறந்தது. தேகம் முழுக்க நிர்வாணமாகவும் பார்க்க வெட்கமாகவும் இருதுன்னு மரத்து பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாருன்னு இருக்குது. இந்த வாழ்க்கை எப்படி கிடச்சிதுன்னா வாயின் வார்த்தையால் தான் கிடச்சிது. அப்போ அந்த வார்த்தைக்கு சக்தி இருக்குதா? இருக்குது. இப்போ திரும்பவும் நம்ம ஆதாமுடைய முதல் வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா எப்படி அனுபவிக்கலாம்? அதே வாயின் வார்த்தைப்படி தான் இயேசு சொல்கிறார், தேவனுடைய ராஜ்யம் சமீபத்தில் இருக்குது. எங்கே? உன்னுடைய வாயிலையும் உன்னுடைய இருதயத்திலும். வாயினால் அறிக்கையிட்டு இருதயத்தினால் விசுவாசித்தா தேவனுடைய ராஜ்யத்தை காண்பீர்கள்னார் இல்லையா? முதல் மனுஷனும் அப்படி தான் கேட்டான். இருதயத்தில் அவனுடைய சொந்த எண்ணத்தை கொண்டு வந்தான், வாயினால் அதை அறிக்கையிட்டான். அதே மாதிரி ஆச்சு. இப்போது இருதயத்தில் தேவ ராஜ்யத்தை விசுவாசித்து அதை பற்றி அறிக்கையிட்டின்னா அது மாதிரி வாழ முடியும் அப்படின்னார். அதுக்கு யார் சாட்சின்னா இயேசுவே சாட்சி. இயேசு பல இடத்துல சொல்கிறார், நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம். எப்படி அவர் சொல்கிற சத்தத்தை கேட்டு நாங்கள் அதுபடி செயல்படுறோம். எப்படி அப்படி செயல்பட்டார்னாக்கா, பிதாவுடைய சத்தத்தை கேட்டு வாழ்ந்து வாழ்ந்து கடைசியில் அவர் எப்படி ஆனார்னா வார்த்தையாகவே மாறிட்டாராம். யோவான் சொல்கிறார், அவரை நாங்கள் மாம்சத்தில் பார்த்தது உண்டு, அவரை தொட்டு பார்த்தோம், தடவி பார்த்தோம், அவரோட சேர்ந்து வாழ்ந்துருந்தோம், மாம்சத்தின்படி பார்த்துருக்குறோம். ஆனால் இனி நாங்கள் அவரை மாம்சத்தின்படி பார்க்க மாட்டோம், அவரை வார்த்தையாகவே பார்ப்போம். யாரோட வார்த்தையாக? பிதாவின் வார்த்தையாகவே பார்ப்போம்.
அப்போது பிதா, பரிசுத்தாவி, வார்த்தை என்பது எப்படி ஆயிடுச்சு? எல்லாம் சேர்ந்து ஒன்றாயிடுச்சு. அவர் மாம்சத்தின்படி இருந்தாலும் இனி நாங்கள் மாம்சத்தின்படி பார்க்க மாட்டோம், ஆவியாக தான் பார்ப்போம், அவரை வார்த்தையாக தான் பார்ப்போம் அப்படின்னு இல்லையா? அப்போது இப்போ சொல்லி கொடுக்குற பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்கிற இந்த திருத்துவமாக இருக்குதா, 3 நிலைகள் இருக்குதான்னா 3 நிலைகள்லாம் இல்லை, அது ஒரே நிலை தான். அதனுடைய செயல்பாடை மூன்றாக சொல்லப்பட்டிருக்குது. பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி. ஏன்னா அது பரலோகத்தில் உள்ள சாட்சி, அதை நம்ம யாரும் பார்த்ததில்லை. அதனால் அந்த பிதா எப்படி இருக்கிறாருன்னா இப்பிரபஞ்ச ஆற்றல் சக்தியாகவும் எல்லா மெட்டீரியலிசத்துக்கும் உடம்பாக இருக்கிறார், அது பிதா. இவை எல்லாம் ஒரு கம்யூனிகேஷனில் தான் இயங்குது இல்லையா, அது வார்த்தை. இது எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது இல்லையா, அதான் பரிசுத்தாவி. புரிஞ்சுதுங்களா? புரியலனாலும் மறுபடியும் என்னென்ன இடத்துல சந்தேகம் வருதோ அதெல்லாம் கேளுங்க. இந்த செய்தியில் விமர்சனம் கூட பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் தரேன், ஃபோன்லேயும் பேசலாம். நிறைய பேர் ஃபோனில் பேசுகிறாங்க, அதனால தான் இந்த கேள்வியெலாம் வந்தது. விமர்சனம் கூட எழுதுங்க. அது எழுதும்போது அது நிறைய பேர் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் அது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். ஓ, இப்படியெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்குதா அப்படின்னு அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. விமர்சனம் எழுதுங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் விளக்கம் கொடுக்கல, இதெல்லாம் வேதமே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஞான கண்ணை திறந்து அதுக்கான விளக்கம் கொடுப்பார். இப்போ அப்படி வர விளக்கம் தான் இதெல்லாம். என்னுடைய மாம்ச சிந்தனை வரல, இதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்குற விளக்கம் தான். அதனால் நான் அந்த வேத வார்த்தையை தவறி அதை மீறி பேசுகிறது கிடையாது. எழுதுனதுக்கு மேலே சிந்திக்காதீங்கன்னு பைபிளே சொல்லுது இல்லையா? அப்படி இருக்க அந்த எழுதுனதுக்கு மேலே சிந்திச்சு பேசி இந்த சமூகமே ஒரு விதமான மத சடங்குக்குள்ளே புகுந்துட்டு இருக்குது. இப்போது இந்த மத சடங்குகளிலிருந்து இவங்களை வெளியேற்றி காப்பாற்றணும். அதுக்காக அவ்வப்போது கடவுள் ஒவ்வொருத்தரையாக நியமித்து விடுறார், அவங்க வழி வழியாக பேசுகிறார். அதனால் இந்த திருத்துவத்தை திருத்தின்னு வரோம். இப்போ நம்ம இப்போ கடவுள் யாருன்னு புரிஞ்சுதா உங்களுக்கு? இயேசுநாதர் கடவுள் கிடையாது, கடவுளால் அனுப்பப்பட்டவர். 1 யோவான் 5 அதிகாரம் 1ஆம் வசனம்.
1 இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான்.
இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் தேவனால் பிறந்திருக்கிறான். இங்கே இயேசுவானவரே வானத்தையும் பூமியை படைத்த கடவுள் என்று விசுவாசிங்க அப்படின்னு எழுதியிருக்காங்களா? இல்லை. இயேசுவானவரே கிறிஸ்து. கிறிஸ்துனா என்ன? அனுப்பப்பட்டவர் என்று அர்த்தம்.
அப்படி தான் எழுதியிருக்கு. கிறிஸ்துவானவர்னா அனுப்பப்பட்டவர். யாரால்? பிதாவால் அனுப்பப்பட்டவர். அப்படி தான் விசுவாசிக்கணுமா.
1 இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். பிறப்பித்தவரிடத்தில் அன்புகூருகிற எவனும் அவரால் பிறப்பிக்கப்பட்டவனிடத்திலும் அன்புகூருகிறான்.
கிறிஸ்துவை அனுப்பி வச்ச பிதாவிடத்தில் அன்பு கூறுகிறவன் கிறிஸ்து மீதும் அன்பு கூறுவான். ஏன்னா பிதா சொன்ன வார்த்தையை தான் இவர் இங்கே செயல்பாடாக கொண்டு வரார் இல்லையா? அதனால் பிதாகிட்ட நீங்கள் அன்பு கூறணும்னு விரும்புனீங்கன்னா கிறிஸ்துவிடத்தில் அன்பு கூறுங்க, கிறிஸ்து பிதாவின் செயல்படி தான் நடக்கிறாரு அப்படின்னு இந்த விளக்கம் சொல்லுது. இதுக்கு முன்னாடி உள்ளவங்க அது மாதிரி வாழ்ந்தாங்களான்னா இல்லை. அவங்க எல்லாம் பிரமாணம் கொடுத்துருந்தாலும் அதுக்கு ஆல்டர்னேட்டாக உள்ள பலிகளை தான் விரும்பின்னு இருந்தாங்க. இப்படி தான் வாழணுங்கிற ஒரு விதிமுறையை கொடுத்துருந்தாங்க 10 கட்டளைங்கிற பேரில். அதுக்கு நியாய பிரமாணம்னு பேர். அந்த நியாயத்தை கடைப்பிடிச்சாங்களான்னா இல்லை, அதை தாராளமாக மீறலான்ட்டு ஒரு ஆல்டர்னேட் சடங்குகளை எழுதிக்கினாங்க. இந்த நீதியை மீறி தவறு செஞ்சீங்களா, அதுக்கு இந்த ஆடையோ மாடையோ புறாவையோ பலி கொடுத்து உங்களை அதுலேருந்து மீட்டுக்கலான்னு ஒரு ஆல்டர்னேட் கொண்டாந்தாங்க பார்த்தீங்களா? அந்த ஆல்டர்னேட்டை தான் 100% விரும்பினாங்க. இன்க்ளூடு மோசே கூட அவர் தான் விரும்பினார். கடவுளுடைய வார்த்தைக்கு முழுமையாக அவர் கீழ்ப்படியவே இல்லை. கொண்டு வந்து கொடுத்தவரே அப்படி தான் பண்ணார். ஆனால் கிறிஸ்து அப்படி பண்ணவே இல்லை. கிறிஸ்து என்ன பண்ணார்? அவர் தேவனுடைய குமாரனாக இருந்தும் எப்படி வந்தார்? இங்கே மனுஷ ரூபம் எடுத்து அடிமையின் சாயலாக இருந்து மரண பரியந்தமும் பிதாவுக்கு கீழ்ப்பட்டார். அதனால தாங்க அவருக்கு உன்னதத்தில் இடம் கிடைச்சிது. அவருடைய தேகம் மகிமை மேல் மகிமை அடைய ஆரம்பிச்சது. பாருங்கள், இந்த கிறிஸ்தவ மார்க்கம் நீங்கள் எதுக்கு தழுவினீங்கன்னா, உங்களுடைய கடன்கள் தீர்க்கப்படும், உங்கள் நோய்கள் தீர்க்கப்படும் இல்லையா, உங்கள் கஷ்டங்கள் நீங்கப்படும், உங்களுக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடும், இப்படியெல்லாம் சொல்லி அப்படி தானே சேர்த்துருப்பாங்க. நம்பவே நம்பாதீங்க, இதுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கிறிஸ்து இதை சரி பண்ணவே மாட்டார். இது கிறிஸ்து வரலங்க, கிறிஸ்து இதுக்காக வரல. அவர் வந்து சொன்னது என்ன தெரியுங்களா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, உங்களுடைய பாரத்தை எல்லாம் என் மேலே போடுங்க, நீங்கள் சுமக்காதீங்க அதை. நான் ஒரு வாழ்க்கை உங்களுக்கு சொல்லித்தரேன், அதுபடி நீங்கள் வாழ ஆரம்பிச்சிங்கன்னா இந்த பாரம் உங்களுக்கு பாரமாக இருக்காது. இந்த பாரத்துலேருந்து நான் எப்படி விலகிறேனோ அப்படி நீங்களும் விலகிடலான்னார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களாம் இயேசுநாதர் நான் விசுவாசித்து ஏற்றுக்கினாங்க, அதனால் எனக்கு எல்லாம் பாரமாக போயிடுச்சான்னா உங்களுக்கு எல்லாம் பாரமாக போயிடுச்சா? உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். நீங்கள் எல்லோரும் பரிபூர்ண சந்தோஷத்தில் இருக்கிறீங்களா? உங்கள் ஆத்மா வாழ்கிறது போல் வாழ்கிறீங்களா? உங்களுக்கு யாருக்கும் வியாதி இல்லையா? கஷ்டம் இல்லையா? துன்பம் இல்லையா? பாடுகள் இல்லையா? உங்களுடைய ஜபங்களை பார்த்தாலே தெரியுதுங்க.
எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குதானே செய்யுது. அப்போ கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டு ஒன்றும் தீரலல்ல. ஏன் தீரலைன்னா, நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்ட முறையே தப்பு. இதுக்காக ஒன்றும் கிறிஸ்து வரவே இல்லை. கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டா அவர் எப்படி நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வந்தேன்னு சொன்னாரோ அதுபோல் ஒவ்வொருத்தரும் நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்க்கையை தொடங்குனீங்கன்னா உங்களுடைய பாடுகள்லாம் நீங்கிடும். உண்மைங்க. அந்த நியாயப்பிரமாணத்தினுடைய அந்த முடிவு முற்றுதல் எங்கே போய் நிற்கும் தெரியுங்களா? உங்கள் தேகம் ஒளிமயமாகும். அதான் உண்மை. ஒவ்வொரு பிரமாணமாக வாழ்க்கையில் கை கொண்டு லட்சியமாக அதுக்காகவே வாழ்ந்து அதன் மித்தமாக மரணமே ஏற்பட்டாலும் கவலைப்படாமல் நான் நியாயத்தை மீறி நடக்க மாட்டேன், மரண பரியந்தமும் நான் அதை கை கொள்ளுவேன் வாழ்ந்தா என்ன நடக்கும்னா, தேகம் மகிமை மேல் மகிமை அடைந்து மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபம் ஆகும். இது 100% உண்மை. அந்த பிரமாணத்தை கை கொள்வது தானே கஷ்டமாக இருக்குது. யாரால் கை கொள்ள முடியுது? இதை போதிக்கிற போதகர்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. இதை கை கொண்டு போதிக்கிறவன் பரலோகத்தில் எல்லாரிலும் பெரியவனாக இருப்பானா. இதை கை கொள்ளாமல் போதிக்கிறவன் பரலோகத்தில் எல்லாரிலும் சிறியவனாக இருப்பான். மத்தேயு 5:17-18 சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஏன் நிறைய பாஸ்டர்களுக்கு இது விளங்க மாட்டேங்குது அப்படின்னா, அவர்களும் கை கொள்ளவில்லை. அவர்கள் சடங்கு சம்பிரதாயத்தில் விழுந்து விட்டார்கள். எப்படிப்பட்ட சடங்கு சம்பிரதாயம்? இத்தனை மணிக்கு கரெக்டாக சபைக்கு வரணும், வரும்போது யூனிஃபார்ம்லாம் இப்படி போட்டுட்டு வரணும், சேரில் உட்காந்தா எந்திரிக்கக்கூடாது, அங்கே இங்கே போகக்கூடாது, வரக்கூடாது, இந்த ஆபரணங்கள்லாம் போட்டுன்னு வரக்கூடாது. ஒரு மிலிட்ரி ஸ்கூல் போல் நடத்திட்டு வராங்க இல்லையா? இந்த சடங்கு சம்பிரதாயம்லாம் முன்னோர்களினுடைய பாரம்பரியத்திலேருந்து வந்தது. இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? இது முன்னோர்களில் பாரம்பரியம், பரமபிதா நடாத நாத்துக்கள் இதெல்லாம். இதுலேயே காலம் ஃபுல்லாக மக்களை அறிவு மங்க செஞ்சு மதம் பிடிச்சி சடங்கு சம்பிரதாயத்திலேயே வாழ விட்டுறாங்க. பிற மதத்தாரை கண்டால் முதல்ல அவங்கள சத்துருவாக எண்ணுங்கன்னு கூட நிறைய மடையர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம சமுதாயத்தில் மனிதர்களுக்கு மனிதர்கள் பகையை உண்டாக்குறவன் யாருனாக்கா மனுஷ கொலைப்பாதகன்னு எழுதப்பட்டிருக்கு. இயேசுவே சொல்கிறார், அவன் ஆதி முதல் மனுஷ கொலைப்பாதகனாக இருக்கிறான். எதுக்காக நிறைய பேரை கொல்றாங்க? உலகத்தில் அதிகபட்சமான சண்டை எதனால் நடந்ததுன்னா மதத்தின் பேரால் தான் நடந்தது. அதுக்கு என்ன காரணம்னாக்கா, அந்த மதத்தை போதிக்கிற குருமார்கள் பண்ண தவறுகள் தான். கிறிஸ்து எங்கேயுமே எந்த காரணத்தை கொண்டும் யாரையும் இழிவாக பேசலை. கிறிஸ்துவ நாடி தேடி வந்து நலம் பெற்றவங்க யூதர்களே கிடையாது, இஸ்ரவேல் மக்கள் கிடையாது. அந்த 4 சுவிசேஷத்தையும் படித்து பாருங்கள்.
நலம் பெற்று பரிபூர்ண சுகம் பெற்று போன அத்தனை பேருமே இஸ்ரவேலர் அல்லாதவங்க தான். ஆனால் இப்போது புறஜாதியார், சொந்த ஜாதியார் இப்படியெல்லாம் பேசி ஜாதிக்கு ஒரு சபையை வச்சு கிறிஸ்தவத்தையே ஒரு படு மோசத்தில் கொண்டு போயிட்டாங்க. யார் இவங்கெல்லாம்? போதகருங்க தான். இவங்கெல்லாம் யாருன்னா அறிவு கண்ணு திறக்காதவங்க இவங்கெல்லாம். யாக்கோபு சொல்கிறாரு, எல்லோரும் போதகர்கள் ஆகாதிருக்கல். உண்மைதான். ஏன்னா உங்கள் மீது நிறைய குற்றம் இருக்குதுன்றார் அவர். அப்போது சபைகளுக்கு வருங்களுக்கு என்னென்ன சொல்லி கொடுக்கணும்? முதல் சத்தியம் என்றால் என்ன? உண்மையை சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? அந்த உண்மையில் பிதா எண்ணப்பட்டவர் ஒருவனும் ஒரு காலம் கண்டது கிடையாது, அவரை பார்த்தவங்களே கிடையாது. அவர் எப்படி இருக்கிறாருன்னு எழுதியிருக்குன்னா ஒளியாக இருக்கிறாரு, சப்தமாக இருக்கிறாருன்னு எழுதியிருக்கு. அந்த ஒளி எப்படி இருக்குதுன்னா எல்லாருடைய தேகத்திலும் ஒரு ஆற்றல் சக்தியாக இருக்கிறாரு. அந்த ஒளியை நீங்கள் பயன்படுத்தணும், உங்கள் தேகத்துக்குள்ளே கொண்டு வந்து அந்த ஒளிமயமான உடம்பை கொண்டு வரணும்னாக்கா அவருடைய சத்தத்துக்கும் நீதிக்கும் நாம் கீழ்ப்படிந்து அதே போல் வாழ்ந்தோம்னாக்கா இந்த தேகத்தில் முதல்ல நோயற்ற வாழ்வு வாழலாம். புரியுதுங்களா? நோயற்ற வாழ்வு வாழலாம். அடுத்தது என்றைக்குமே இளமையாக இருக்கிற மாதிரி வாழலாம். இதையெல்லாம் தெள்ள தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. பிதாவினுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தா என்ன ஆகும்? முதல்ல தேக மாற்றம் உண்டாகும். தேக மாற்றம்னா என்ன? இது இந்த மாம்சமும் ரத்தமும் மகிமை பெற ஆரம்பித்து இது மறுரூபமாக தயாராகிடும். கிறிஸ்து கூட பாருங்கள், இந்த மாம்சம் ரத்தத்தோட பரலோகம் போல. வேதம் க்ளீனாக சொல்லுது, மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது அப்படின்னு. இந்த மாம்சமும் ரத்தத்தில் மூதாதையர்களுடைய மரபணு, அந்த மரபணு அகங்காரத்தில் கொண்டது. அது அகங்காரம் உள்ளது, அது அடிப்பணியாத அகங்காரம் உள்ளது. அதனால தான் இந்த ரத்தத்தை மாற்றணுன்றது தான் திருவிருந்துங்கிற ஒரு சடங்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த உடலை புதுப்பிக்கிறதுக்கு ஞானஸ்தானமும் ரத்தத்தை புதுப்பிக்கிறதுக்கு திருவிருந்தும் கொண்டு வந்தது. கிறிஸ்துவனுடைய உடம்பை சாப்பிட்றோம், கிறிஸ்துவனுடைய ரத்தத்தை குடிக்கிறோம். இதெல்லாம் அப்படி ஒரு நினப்பு தான். அது உண்மையிலேயே கிறிஸ்து உடம்புலாம் கிடையாது, ரத்தமும் கிடையாது. அப்படி உண்மையாக இருந்தாலும் சாப்பிடக்கூடாது. வேதம் சொல்லுது, மனுஷ மாம்சத்தையும் சாப்பிடக்கூடாது, ரத்தத்தையும் குடிக்கக்கூடாதுன்னு. அப்போ அந்த நினைவு கூறுதல் தான் வேதமும் எழுதியிருக்குது. ஆனால் இன்றைக்கி அது பெரிய சடங்காகி போயிடுச்சு எல்லா சர்ச்சிலையும். எல்லா சர்ச்சிலையும் திருவிருந்துன்னா பெரிய சடங்கு. அந்த அன்னைக்கு தான் சர்ச்சுக்கு வராதவங்களாம் வருவாங்க இல்லையா? கலெக்ஷனும் நிறைய வரும். அப்போ எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக போயிடுச்சு பார்த்தீங்களா? கிறிஸ்துவை ஏற்றுக்கின உடனே ஞானஸ்தானம் பெற்றீங்களா? தேகத்தை புதுப்பிச்சிங்களா? ஒரு முறை அவருடைய திருவிருந்து அனுசரிப்பில் திராட்சை ரசத்தையும் அப்பத்தையும் சாப்பிட்டீங்களா? அவருடைய ரத்தமும் உடம்பும் சாப்பிட்டீங்களா? அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்பை மாற்றியே ஆகணும்.
மாதம் மாதம் போய் நீ திரும்ப இந்த சடங்கில் போய் விழுந்துட்டே கிடந்தீங்கனாக்கா மாதம் மாதம் நீ குற்றம் செஞ்சேன்னு தான் அர்த்தம். எல்லா பாவத்தையும் செஞ்சுட்டு இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவத்தையும் சுத்திகரிக்கின்றது அது சடங்கு தானே அது. <laughs> அதையும் சும்மா போய் செய்வானே. அப்போ நீயும் திருந்தலை அவனும் திருந்தலை, அப்படி தானே வருது. ஒரு தடவை எடுத்தவங்களுக்கு மறு தடவை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மறு தடவை நீங்கள் போய் வாங்கியும் ஒரு பிரயோஜனம் இல்லை. அது தொடர்ந்து குடிச்சிங்கனாக்கா சுகர் பேஷண்ட்டுங்களுக்கெல்லாம் அது டேஞ்சர்ஸ் அது. ஏன்னா அது ஒரு சக்கரை தண்ணி, அதனால் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. விசுவாசத்தினால தான் நீதிமான் பிழைப்பான். நான் ஒரு முறை அதை அனுசரிச்சிட்டாலும் அதனுடைய அந்த கிறிஸ்துவனுடைய ரத்தமும் உடம்பும் நான் எனக்குள்ளே இருக்கிறதுனால அந்த செல்ஸ் என்னுடைய மொத்த பாவ செல்ஸையும் மாற்றி புனிதராக மாற்றணும். அதுதான் மகிமை மேல் மகிமை அடைகிறது. அந்த புனித செல்ஸு உள்ளே வளர விட்டிங்கனாக்கா அது என்ன பண்ணுன்னா, நான் யாருக்கெல்லாம் தீங்கு எண்ணினோ அதை பற்றி வருத்தப்பட்டு இனி நான் தீங்கு செய்யாமல் வாழ அது பயன்படும். புரியுதுங்களா? நான் எதுக்கெல்லாம் எதிர்த்து நின்று மாம்ச பலத்தை காட்டினனோ அதையெல்லாம் அடங்கி கிறிஸ்துவை போல் மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்துகிற எண்ணங்கள் உருவாகும். இன்றைக்கி அந்த மாதிரி நடக்குதுங்களா? கிறிஸ்துவத்துக்குள்ளே இருக்குதுங்களா? கிறிஸ்தவர்கள் அப்படி நடந்துக்கிறோமா? இல்லையே, இல்லையா? கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், வார்த்தைக்கு வார்த்தை, கைக்கு கை, அப்படி போயிட்டே தானே இருக்குது. பாஸ்டருங்களே ஒரே அமக்கலம் பண்ணுறாங்க, சண்டை சச்சரவுன்னு. ஒரே இந்த மார்க்கத்துக்குள்ளே ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் போட்டி போகாமல் வளர்ச்சியில் பார்த்து அவன் இவ்வளோ சம்பாதிக்கிறான், இப்படி பண்ணுறான், இப்படி ஏமாத்துறான்னு எக்கச்சக்கமான பிரச்சனை. உலக பொருளுக்கும் தேவனுக்கும் ஊழியம் செய்ய முடியாது இயேசு சொன்னார். அது விளங்காமல் ஒருத்தன் உலக பொருளை பார்த்து ஊழியம் செஞ்சு பெரும் அளவில் வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கிறான். அவனை பார்த்து இன்னொருத்தன் பொறாமைப்பட்டு சண்டை போட்டுனுக்கிறான். ஏய், இந்த உலகத்தையே ஆயத்தம் பண்ணாலும் அது ஜீவனுக்கு ஈடாகாதுறான்ட்டு இயேசு சொன்னார். இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறானுன்னு தெரில. இப்போ இப்படி போயிட்டுருக்கு. அதனால் நீங்கள் சத்தியத்தை அறிய முடியாமலே போயிடுச்சு. சத்தியம்னா என்ன? பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி, இவை மூன்றும் ஒன்றாக இருக்கிறது. இந்த தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதே இல்லை. பிதா மடியில் உண்டான குமாரனை அன்றி வேறு யாரும் இதை புரிந்து கொண்டதும் இல்லை, இல்லையா? அப்போ கிறிஸ்துவை புரிந்து கொண்டா எப்படி புரிஞ்சுக்கணும்? அவர் வாழ்ந்த வாழ்க்கையே நம்ம வாழ பழகிட்டோம்னாக்கா இப்போ நாம் அவராக மாறுறோமா? அவர் எப்படி பிதாவை புரிஞ்சுக்கிட்டு இருந்தாரோ அந்த புரிதல் நமக்கும் வருமா? இப்போ அவருக்கு எப்படி தேக மாற்றம் உண்டாகி மறுரூப மலையில் எப்படி ஒளிமயமாக மாறி காட்டினார், அதுபோல் நமக்கு தேக மாற்றம் வரும். அவர் எப்படி வார்த்தையினால் பிரபஞ்சத்தை அசைச்சாரோ அதுபோல் செயல் நமக்கும் வரும். சொல்கிற வார்த்தை செயலாக மாறும். 10% கொடுத்தா எனக்கு 100% வரும்னு இது ஒன்றும் ஷேர் மார்க்கெட்டு கிடையாது. இது ஒரு பைசா திரும்ப வராது. கொடுத்தது கொடுத்தது தான், வாங்கினது தான் பெரிய அளவில் இருக்கிறான். இந்த பிரச்சனை இங்கே இல்லைங்க, மோசேயின் காலத்தில் நடந்தது. என்ன ஆகும்? 3ஆம் அதிகாரத்தை படித்து பாருங்கள். 12 கோத்திரத்துக்கிட்டையும் தசம பாகம் வாங்கி பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுறானுங்கன்னு ஒரே சண்டை.
இது இன்னி வரைக்கும் தீரலை. ஆனால் இந்த குப்பையின் பின்னாடி போகாதீங்க. அதெல்லாம் உலகப் பொருள். தேவனுக்கு ஊழியம் செய்ய முயற்சி எடுங்க. உங்கள் உழைப்பால் அந்த உழைப்பை நம்புங்க. உங்கள் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு தெரியாத தொழிலெலாம் கடவுள் கூட இருந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்து உங்களை பெரிய அளவில் தொழில் ரீதியாக வசதி வாய்ப்பை கொடுப்பார். இந்த உலகத்தை நல்லா அனுபவிங்க. அனுபவிச்சுட்டு நீங்கள் மட்டும் அனுபவிச்சது இல்லாமல் மற்றவங்களுக்கும் அந்த அனுபவத்தை கொடுக்க தானம் தர்மங்கள்லாம் பண்ணுங்கள். எல்லா இடத்துலையும் அன்பாக இருங்க. இப்படியெல்லாம் செய்யும்போது என்ன ஆகுனாக்கா கிறிஸ்துவனுடைய அந்த சாயல் உங்கள் மேலே வரும். கிறிஸ்து என்ன நிலை அடைஞ்சாரோ அந்த நிலை நாம் அடைய முடியும். அது இந்த ஒரே ஜென்மத்தில் நடக்கும்னா அதுவும் ஒரு மூட நம்பிக்கை தான். இந்த ஒரே ஜென்மத்தில் நான் கிறிஸ்துவாக மாறிடுவேனா அப்படின்னா மாறவே முடியாதுங்க. நான் மறுபடியும் கூட சொல்கிறேன், இது போல் பொய்யை சொல்லி நிறைய பாதிரியாருங்க பாஸ்டர் மாருங்க அகால மரணமாக தான் செத்து போனானுங்க. கவலைப்படாதீங்க, அவங்களுக்கெல்லாம் மறுபிறப்பு கடவுள் கொடுத்துருக்கிறார். திரும்பவும் அவங்க பிறந்து நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்ந்தாதான் பரம் ஏற்றுக்கொள்ளும். அந்த பர நீதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீதியாகப்பட்டதுக்கு காம்ப்ரமைஷனே கிடையாது. இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இதை பொறுத்துக்கலாம் அப்படிங்கிற காம்ப்ரமைஷனே கிடையாது. மனம் மாற கடவுள் மனுஷன் அல்ல. பிரமாணம் என்ன சொல்லுது? நியாயப்பிரமாணத்தின் ஒரு எழுத்தாகிலும் அந்த எழுத்தின் உறுப்பு மாறுமானால் இந்த உலகமே அழிந்து போகும். நியாயப்பிரமாணத்தில் உள்ளவை எல்லாமே நிறைவேறி தீரும் அளவுக்கும் ஒருத்தரும் பரலோகத்துக்கு வர முடியாது அப்படின்னு எழுதியிருக்கு. நீங்கள் அந்த வசனத்தை நல்லா திரும்ப திரும்ப படித்து பாருங்கள். மத்தேயு 5:17-18 அப்படி தான் எழுதியிருக்கு. அப்போ நியாயப்பிரமாணத்தின்படி வாழாத யாருமே பரத்துக்கு போக முடியாது. செல்வத்தை வச்சு போக முடியும்னா முடியாது. அதெல்லாம் நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. இயேசு வாழ்ந்த காலத்திலே ஒரு செல்வந்தரை வந்து கேட்டான், நல்லவரே பரலோக ராஜ்யம் போக நான் என்ன பண்ணணும் அப்படின்னு. அவர் சொன்னார், உனக்கு உண்டானெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துட்டு வா, பரலோகம் போகலாம் அப்படின்னு. அவன் ஓடியே போயிட்டான். பரலோகமும் வேணாம் ஒன்றும் வேணாம், எனக்கு இந்த உலக பொருள் தான் மேலுன்னு ஓடிட்டான். அதனால் இயேசுவை வியாபாரம் பண்ணி உலகப் பொருள் சம்பாதிக்கிறவங்களை எல்லாம் நீங்கள் பின்பற்றாதீங்க. அது வீணானது. அவங்களுடைய பாடு அவங்களோட இருக்கட்டும். நீங்கள் உங்களுடைய சொந்த கையினால் நவமான வேலைகள் செய்து சம்பாதிச்சு நல்லா இந்த உலகத்தை அனுபவிங்க. அனுபவித்து எல்லா தான தர்மத்திலையும் ஈடுபட்டு இது போதுங்கிற நீங்கள் திருப்தி அடையும் போது உங்களுக்கு மரணம் தூக்கமாக மாறும். அது துக்கமாக மாறாது. மரணம் தூங்கி விழிக்கிறது போல் ஒரு நல்ல நிலையாக இருக்கும். பெரிய செல்வந்தராக இருக்கிற நிறைய கிறிஸ்தவ பாதிரியார்கள்லாம் மரணம் துக்கமாக இருந்து நான் பார்த்துருக்குறேன். நிறைய பேருக்கு அவங்களுக்கு துக்கமாக தான் போயிருக்கு. அப்படி நீங்கள் எண்ணாதீங்க, யாருமே அப்படி எண்ணாதீங்க.
தனக்கு உண்டானது போதும் என்று எண்ணுங்கள் யோவான் சொல்கிறார். அவருடைய பெரிய பாஸ்டர் இருப்பாங்களா என்ன? தனக்கு உண்டானது போதும் என்று எண்ணுங்கள், இதிலே திருப்தி அடைங்க. தானம் தர்மம் பண்ணவங்ககிட்ட செல்வம் இல்லைனாலும் பரவாயில்லை, ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நியாயப்பிரமாணத்தை மீறி நடந்துடாதீங்க. இந்த செல்வத்துக்காக அநியாயம் பண்ணிடக்கூடாது. செல்வம் கொடுத்து உங்களை அநியாயம் பண்ண சொன்னாலும் பண்ணக்கூடாது. ஏன்னா அப்படி செஞ்சிட்டா திரும்ப அதுக்கு ஒரு பிறப்பு உண்டு. அந்த பாவத்தை எந்த பிறப்பில் போய் தீர்ப்பீங்க? தீர்க்க முடியாது இல்லையா? இப்போ இருக்கிற பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நம்மளால் முடியாது. அதனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அத்தனை பேரும் தங்களுடைய பாவங்களை அவரை ஏற்றுக்கும் போது ஒப்படைச்சிங்க இல்லையா? அது வரைக்கும் கிறிஸ்துவனுடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டாச்சு. இனி இப்போ வாழறீங்கள்ல, இந்த வாழ்க்கையில் பாவம் செஞ்சால் அது உங்கள் கணக்கு தான். கிறிஸ்து மறுபடியும் வந்து சிலுவையில் மரிக்க மாட்டாருன்னு வேதம் எழுதியிருக்கு இல்லையா? ஒரு முறை நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டு அவர் நாமத்தின் மித்தமாக பாவங்கள் கழுவப்பட்ட பிறகு இப்போ வாழ்க்கை நீதியாக வாழணும். தவறும் பொழுது அந்த பாவத்துக்கு அவரவர்களே பொறுப்பாகிறார்கள். அப்படியே பாவம் பெருகும்பொழுது மறுபடியும் மரணம் வரும், திரும்பவும் பிறப்பு வரும். பாவத்தின் சம்பளம் மரணம். மரணம் வரும், அப்புறம் திரும்பவும் பிறப்பு வரும். ஏன் தெரியுங்களா? இந்த ஆவி ஆத்மா சரீரம் கொண்டு இந்த பூமியில் நாம் செஞ்ச அத்தனையுமே இந்த 5 ஆற்றல்கள் சொன்னோம் பார்த்தீங்களா? மண், தண்ணி, காற்று, நெருப்பு, வானம், இது பதிவு செஞ்சு வச்சுருக்கோம். அதுக்கிட்டேருந்து நீங்கள் நற்சான்றிதழ் வாங்குகிற வரைக்கும் உங்களை இங்கேருந்து மேலே ஏற்றாது. பாருங்க, மண் உங்களை இங்கேருந்து விட்டால் தானேங்க நீங்கள் மேலே போக முடியும். அப்புறம் தண்ணி இருக்குது, தண்ணி விட்டால் காற்று, காற்று விட்டால் நெருப்பு, நெருப்பை விட்டால் தான் நீங்கள் வானத்துக்கு போக முடியும். இதுபோல் கிறிஸ்து எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு போனாருங்க. நீங்கள் இந்த 5 பேர்கிட்ட ஜெயிக்கணும்னா இந்த 5 பேரை கொண்டு நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் என்னென்னலாம் செஞ்சீங்களோ, இந்த பூமியில் என்னென்னலாம் நன்மை தீமை செய்தாங்களோ அதெல்லாம் கணக்கு வைக்கப்படும். எப்போ நீங்கள் முழுமையாக பிரமாணத்தின்படி நீதியாக மாறுறீங்களோ அப்போது இவர்களே உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போவாங்க. வேறு யாரும் வரணும்னா கூட அவசியம் இல்லை, இவர்களே கொண்டு போவாங்க. ஆமீன். சரி, இதில் உள்ள சந்தேகங்களை நாம் மறுபடியும் சிந்திப்போம். விமர்சனம் இருந்தால் எழுதுங்க, தெளிவு பெறுவோம். இப்போ ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கிட்டோம். கடவுள்னா யார்? பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி, இவை மூன்றும் ஒன்றாக இருக்கிறது. இந்த கடவுள் உருவமற்றவர் இல்லையா? இந்த கடவுளுக்கு என்ன பேர்? இதில் கர்த்தான்னு எழுதியிருக்குது, அது கடவுள் பேரில், அது மோசே எழுதுனது. கர்த்தா படைப்பாளி அப்படின்னு அவர் எழுதுனது கர்த்தர் அப்படின்னு. கடவுளுக்கு ஒரு பேர் இருக்குதுங்க. இப்போ நம்ம கடவுள்னு சொல்கிறோமே, அது அவர் பேரானா? இல்லை. கடந்தும் உள்ளும் இருப்பதினால் கடவுள் என்று பேரிட்டாங்க. அது அவருடைய பேர் கிடையாது. அப்போ அவருடைய பேர் என்ன? உங்கள் யாருக்குன்னா தெரியுமா? படிச்சிருக்கீங்களா? மோசே கிட்ட சொல்லியிருக்காரு அவர் பேரை. முச்செடி மூலமாக மோசே இடத்துல பேசும்போது தன்னுடைய பேரை சொன்னார். என்ன பேர் ஞாபகம் வந்துடுச்சுங்களா?
இருக்கிறவராய் இருக்கிறேன் என்றார். கடவுள் பேர் என்னங்க? இருக்கிறவராய் இருக்கிறேன். இது தாங்க கடவுளே அவர் பேரை சொன்னது. மற்றதெல்லாம் கடவுளுக்கு மனுஷால் பேரிட்டாங்க. பரமண்டலத்தில் வாசம் பண்ணுகிற எங்கள் பிதாவே, இயேசுநாதர் வச்ச பேர். கர்த்தா மோசே வச்ச பேர். ஜோதிகளின் பிதா பவுல் வச்ச பேர். சேனைகளின் கர்த்தர் தாவீது வச்ச பேர். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பேர் வச்சாங்க. ஆனால் கடவுள் தனக்கான பேர் என்ன சொன்னார்? இருக்கிறவராய் இருக்கிறேன். எப்படி? அவர் இருந்தார், அப்புறம் இருக்கிறார், இனிமேலும் இருப்பார். இருக்கிறவராய் இருந்தார், அதனால் இருக்கிறவராய் இருக்கிறேன் என்றார். எப்படி? அவர் இருந்தார், இப்போ இருக்கிறாரு, இனிமேலும் இருப்பார். அப்போ இந்த உலகம்லாம் அழிஞ்சிடாதுன்னா ஒன்றும் அழியாது. நாம் தான் அழிகிறோம், திரும்ப வரும். உலகம் அப்படியே தான் இருக்கும். அது தன்னை புதுப்பிச்சுக்கிட்டே வருது, அவ்வளோதான். அப்போ கடவுளுடைய பேர் என்ன? இருக்கிறவராய் இருக்கிறார். இந்த இருக்கிறவராய் இருக்கிறவர்கிட்ட நாமும் இருக்க வேண்டும் என்றால் அவர் சொன்னபடி நம்ம வாழ்ந்தால் அவரோட கூட சேர்ந்து இருப்போம். எப்படி? அவருடைய ரூபமும் சாயலுமாக. சரி, பரலோகத்தின் சாட்சியை இன்றைக்கி பார்த்தோம். அவர் பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி இம்மூன்றும் சேர்ந்து ஒன்றாக இருக்கிறார் என்று பார்த்தோம். சரி, பூலோகத்தில் உள்ள சாட்சியை வரும் வாரத்தில் சிந்திப்போம். ஆமென். சரி, நாம் ஜபிப்போம். பரமண்டலத்தில் வாசம் பண்ணுகிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, பரமண்டலத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல் இந்த பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றன்று வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளை நாங்கள் மன்னிக்கிறது போல் எங்களையும் மன்னியும். சோதனை நாட்களிலிருந்து மீட்டு பாதுகாத்து கொள்ளும். அந்த ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றும் உம்முடையதே. ஆமென்.